வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம குடியரசு தின விழாவில் டெல்லியில் பார்த்தோன்னா ஒவ்வொரு மாநில சார்பில் வந்து அந்த மாநிலத்துக்குரிய பறைசாற்றும் விதமாக அவங்களுடைய மொழி, கலாச்சாரம், அவங்களுடைய பண்பாட்டு பாரம்பரியம் பறைசாற்றும் விதமாக வந்து ஒவ்வொரு வாகன ஊர்திகள் வந்து அணிவகுப்பில் வந்து போய்கிட்டு இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் அணிவகுத்த அந்த வாகனங்களில் நம்மளுடைய தமிழ்நாடு சென்ற வாகனம் வந்து மூன்றாவது இடம், அதாவது மூன்றாவது பரிசு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம வாகனம் என்ன விஷயத்தை வந்து ஏற்றி, அதாவது சுமை தாங்கி சென்றது அப்படின்னு பார்த்தோன்னா, குடவோலை முறையை வந்து பறைசாற்றும் விதமாக நம்மளுடைய அந்த அணிவகுப்பில் இடம்பெற்ற வாகனத்தில் வந்து இடம்பெற்றிருந்த செய்தி வந்து குடவோலை முறை அப்படிங்கிற அந்த விஷயம்தான் இருந்தது. அந்த குடவோலை முறைக்கு தான் வந்து என்னன்னா மூன்றாவது பரிசு வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசால வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. குடவோலை முறை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது படித்த நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு குடவோலை முறைன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது என்ன ஏது அப்படிங்கிறது முழுவதுமாக நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதை பற்றியான முழு வீடியோ பதிவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். குடவோலைன்னா என்ன, யார் இது முதல் முதல்ல கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பதிவை பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். குடவோலை முறை அப்படிங்கிறது India வில் முதல் முதல்ல பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து அது வந்து இருந்ததாக வந்து அறியப்படுது. இது எப்படி நம்ம அறிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, உத்திரமேரூர் கல்வெட்டில் வந்து குடவோலை முறை பின்பற்றப்பட்டதாக வந்து ஒரு கல்வெட்டே இருக்குது. இது எந்த காலத்தில், எந்த மன்னர்கள் ஆண்ட காலத்தில் இதை வந்து முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா, சோழர்கள் காலத்தில் தான் இது முதல் முதல்ல வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. சோழர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா முற்கால சோழர்கள் இருக்காங்க, அப்புறம் பார்த்தோன்னா இடையில இருக்கக்கூடிய சோழர்கள் இருக்காங்க, அப்புறம் பிற்கால சோழர்கள் அப்படின்னு சொல்லி மூன்று விதமான சோழர் பரம்பரை இருக்கு. அதில் அந்த இடைக்கால சோழ பரம்பரை, அதாவது 850 ஆண்டு காலங்கள்ல இருந்து 1220 ஆண்டு, அந்த ஆண்டு இடைப்பட்ட ஆண்டுகளில் ஆட்சி செய்த மன்னர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஒரு முறை தான் பார்த்தோன்னா குடவோலை முறை. குடவோலை முறைனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அந்த குடவோலை முறையின் மூலமா ஒரு பதவிக்கு வந்து தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறையை தான் வந்து குடவோலை முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இது அந்த இடைக்கால சோழர்கள் காலத்துல தான் பார்த்தோன்னா பராந்தகன் சோழனா இருக்கட்டும், சுந்தர சோழன், அடுத்தது பார்த்தோன்னா நம்ம ராஜராஜ சோழன், அடுத்து அவருடைய பையன் ராஜேந்திர சோழன், இவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் வந்து அந்த இடைக்கால சோழ பேரரசு அப்படின்னு சொல்றது. சோழ பேரரசுலேயே மிக முக்கியமான ஒரு சோழ பேரரசு அப்படின்னா இடைக்கால சோழ அரசு தான் சொல்லுவோம். ஸோ இப்படிப்பட்ட அந்த சோழ அரசுல தான் பார்த்தோன்னா அந்த சோழ சாம்ராஜ்யமே பார்த்தோன்னா முழுவதுமா இந்த ஆசியா கண்டத்துல பாதி இடங்கள் பரவி காணப்பட்டது. முக்கியமாக பார்த்தோன்னா தெற்காசியா முழுவதும் பார்த்தோன்னா அவருடைய பேரரசு வந்து விரிவாக காணப்பட்டது அப்படின்னு சொல்லி நம்ம வரலாறுல வந்து நம்ம படிச்சிருப்போம். அதாவது முக்கியமாக அந்த ராஜராஜ சோழன் அப்புறம் ராஜேந்திர சோழன் இவங்களுடைய ஆட்சி காலத்துல தான் பார்த்தோன்னா சோழ பேரரசு ஒரு பொற்காலம் அப்படின்னு கூட சொல்லப்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட காலத்துல தான் வந்து பார்த்தோன்னா இந்த குடவோலை முறை அப்படிங்கிறது சோழ பேரரசு முழுவதுமாக கடைபிடிக்கப்பட்டது. இதை முத முதல்ல கொண்டு வந்தது யார் அப்படின்னு பார்த்தோன்னா சுந்தர சோழன். அவர் தான் வந்து முதல் முதல்ல இந்த குடவோலை முறையை கொண்டு வராரு. ஆனால் இதை வந்து நல்ல விதமாக நடைமுறைப்படுத்தினது, ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்டா ரொம்ப ஒரு நெறி கட்டுப்பாட்டோட அமல்படுத்தினது யார் அப்படின்னு பார்த்தோன்னா அவருடைய மகனான ராஜராஜ சோழன் தான் வந்து இதை வந்து என்ன பண்றாருன்னா கொண்டு வர்றாரு. முதல்ல குடவோலை முறைனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பனை ஓலையில அந்த யார் யாரெல்லாம் வந்து போட்டியிடுறாங்களோ அந்த தலைவர் பதவிக்கு அவங்களுடைய பெயர்களை எழுதி அந்த பனை ஓலையை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சுருட்டி ஒரு பானையில என்ன பண்ணுவாங்கன்னா போடப்பட்டு அப்புறம் வந்து அதுல ஒரு சிறுவனை வந்து எடுக்க சொல்றது தான் வந்து அந்த சிஸ்டமோட இது முறை, குடவோலை முறை அப்படின்னு சொல்றது. குடம் பிளஸ் ஓலை, இதை தான் நம்ம வந்து குடவோலை அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ராஜா, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், இவங்களே வந்து பார்த்தோன்னா எல்லா பகுதியும் போய் ஆட்சி செஞ்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பா முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ராஜராஜ சோழனுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கான கிராமங்களை உள்ளடக்கியது. ஸோ ஆயிரக்கணக்கான கிராமங்களை வந்து ஒரு 20 அமைச்சர்களாலேயோ இல்லை ஒரு ராஜாக்களாலேயோ கண்டிப்பாக பார்க்கவே முடியாது. அப்படிங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா குறுநில மன்னர்கள், சிற்றரசர்கள் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதி ஒரு 25 கிராமத்தை என்ன பண்றாங்கன்னா ஒரு சிற்றரசா வந்து உருவாக்கி அவங்கள வந்து பார்த்துக்க சொல்றது. அந்த சிற்றரசர்கள் மூலியமா என்ன பண்றதுன்னா பிரச்சனைகள் ஏதாவது கேள்விப்பட்டாங்கன்னா உடனே போய் ராஜா வந்து போய் அதை வந்து நிவர்த்தி பண்றது. ஸோ இந்த மாதிரி சிற்றரசுகள் மூலியமாகவும் குறுநில பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. சிற்றரசுகள் அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிற்றரசுகள் ஆண்ட ஒரு சிறிய சிறிய அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 25 கிராமம் 30 கிராமத்தை என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய மேற்பார்வையில கரெக்டாக ஆட்சி செஞ்சு நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து மன்னருக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. ஆனால் அந்த குறுநிலம் அப்படின்னு பிரிக்கப்பட்டதுல தான் என்ன பண்ணாங்கன்னா குடவோலை முறையை முதல் முதல்ல கொண்டு வந்தாங்க. குறுநிலத்தை என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கிராமத்தை 30 மங்கலமா பிரிக்கிறாங்க. 30 மங்கலம் மீன்ஸ் 30 தலைவர்கள். 30 மங்கலம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா நம்ம இப்ப சொல்லக்கூடிய வார்டு மாதிரி, அதாவது ஒரு கிராமத்தை 30 வார்டா பிரிக்கிறது. ஒரு கிராமத்தை நம்ம இப்போ ஒரு பஞ்சாயத்துல எப்படி வந்து 7 வார்டு 8 வார்டு 10 வார்டுன்னு நம்ம பிரிக்கிறோமோ அந்த மாதிரி அவருடைய காலத்துல பார்த்தோன்னா அந்த குறுநிலத்துல இருக்கக்கூடிய அந்த கிராமங்கள்ல ஒரு கிராமத்தை வந்து 30ஆ பிரிக்கிறது, 30 பகுதிகளா பிரிக்கிறது. அதை வந்து மங்கலம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த 30 பகுதிகளா பிரிக்கப்பட்டதுல ஒவ்வொரு மங்கலத்தையும் ஒவ்வொரு தலைவர்களை வந்து ஆட்சிக்கு உட்படுத்துனாங்க. அப்ப 30 தலைவர்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். 30 தலைவர்களுக்கு என்னென்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா 12 + 12 + 6 அப்படின்னு சொல்லி 3 தான் பிரிச்சாங்க. மொதல் 12 பேர் அவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறது. அங்க இருக்கக்கூடிய இயற்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எந்த விதமான அழிவுக்கும் கொண்டு போகாம அது பாதுகாப்பா பத்திரமா வச்சிருக்கணும். அது ஆறுகளா இருக்கட்டும், ஓடைகளா இருக்கட்டும், ஏரிகளா இருக்கட்டும், இதை வந்து பத்திரமா பாத்துக்கிறது தான் அந்த 12 தலைவர்களுடைய வேலையா இருக்கும். அடுத்த 12 தலைவர்களோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இருந்து முறைப்படி கரெக்டான அந்த வரிகள் வந்து வசூலிக்கிறது, வரிகள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதை எப்படி வந்து தீர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து ராஜா கிட்ட கொண்டு வர்றது, இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து அந்த 12 தலைவர்களுடைய பங்கு. அடுத்தது மீதி இருக்கக்கூடிய அந்த 6 தலைவர்களுக்கு என்ன வேலை அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அப்புறம் கலை இலக்கியம் சார்ந்த ஏதாவது கொண்டு வரலாமா அந்த கிராமத்துல, இந்த மாதிரி பொது நிகழ்வுகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்காக அந்த 6 தலைவர்கள். மொத்தம் பார்த்தோன்னா 12 + 12 + 6 மொத்தம் பார்த்தோன்னா 30. அந்த 30 தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறை தான் இந்த குடவோலை முறை. அந்த 30 தலைவர்களுக்கும் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ராஜா. அந்த 30 தலைவர்களையும் தேர்ந்தெடுக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தோன்னா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய யாராவது ஒரு சிறுவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெயர் கொண்ட அந்த ஓலையை வந்து எடுக்கிறது தான் அந்த தேர்தலுடைய முக்கியமான விஷயம். இது எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த 30 தலைவர்கள் கிராமத்துல எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக அந்த 30 பேரும் அந்த கிராமத்தை சார்ந்தவங்களா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தோன்னா அவங்களுடைய வயது 35ல இருந்து 70 வயதுக்கு உட்பட்டவங்களா இருக்கணும், இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், அவங்க எந்த விதமான சட்டவிரோத செயல்கள்லையோ திருடு, அப்புறம் வந்து ராஜா கிட்ட வந்து எந்த விதமான தண்டனைகளும் வந்து வாங்கியிருக்க கூடாது. அடுத்தது பார்த்தோன்னா அவங்களுக்குன்னு கண்டிப்பாக நிலம், வீடு சொந்தமாக இருக்கணும். அடுத்தது பார்த்தோன்னா கண்டிப்பாக அவங்க வந்து எழுத படிச்சிருக்கணும். அடுத்தது அவங்களுக்கு வந்து சமூகம் சார்ந்த சிந்தனை, அப்புறம் பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கை, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து முழு ஈடுபாடு இருக்கணும். அவங்க வந்து தெய்வமாக வணங்கணும், பசுவை வந்து தெய்வமாக வணங்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டளைகளுடன் தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போட்டியில வந்து தயாராகுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஊர்ல வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களுடைய பெயர்கள் எல்லாமே வந்து அந்த ஓலைகள்ல எழுதப்பட்டு அந்த ஓலைகள்ல எழுதின அந்த பெயர்கள் சுருட்டி அந்த பானையில போட்டுருவாங்க. சிறுவனை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எடுக்க சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த 30 பேர் எடுக்கக்கூடியவங்க தான் அந்த 30 மங்கலத்துக்குமான தலைவர்கள் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இது ஒரு முறை. இரண்டாவது முறை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மக்களுக்கு ஒரு சில பேர் இந்த தகுதிகளோட இருக்கக்கூடியவங்க அந்த கிராமத்துல யார் யாருன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த தெரிஞ்சவங்க என்ன பண்ணலாம்னா அவங்களுடைய ஓலைகள்ல வந்து எழுதி போடுவாங்க. அந்த மாதிரி ஊர் மக்கள் எல்லாருமே எழுதி போடணும். எழுதி போட்டதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு 30 பேர் எடுப்பாங்க. அந்த 30 பேர் யார் யார் பேர் அப்படிங்கிறது வரும். ஸோ அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு இரண்டாவது முறை. ஸோ இந்த இரண்டு விதமாக தான் என்ன பண்ணுவாங்கன்னா குடவோலை முறை மூலயமா அந்த காலத்துல நம்மளுடைய சோழர்கள் காலத்துல தலைவர்கள், அதாவது குறுநிலத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தோட தலைவர்களை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா கடைகோடி இருக்கக்கூடிய கிராமம் வரைக்கும் நம்மளுடைய ஆட்சி வந்து சிறப்பாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ராஜராஜ சோழன் அவர் ரொம்ப தீர்க்கமா அவங்க அப்பா கொண்டு வந்திருந்தாலும் அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப சட்டத்திட்டத்தோட அவர் என்ன பண்றாருன்னா கொண்டு போய் சேர்த்தனாலதான் அவருடைய சாம்ராஜ்யம் கண்டிப்பாக தெற்காசியா முழுவதும் பரவி காணப்பட்டது. போர் திறமை ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய ஆட்சியுடைய நிர்வாக திறமை அப்படிங்கிறது இரண்டாவது காரணம். இந்த நிர்வாக திறமையில தான் அவர் வெற்றி அடைஞ்சதுக்கு மிகப்பெரிய. ஸோ அந்த நிர்வாக திறமையை தான் பறைசாற்றும் விதமா நம்ம குடியரசு தின அன்னைக்கு நம்மளுடைய அணிவகுப்புல வந்து குடவோலை முறையை நம்ம கொண்டு போனோம் அந்த அணிவகுப்புல. ஸோ அதுக்கு வந்து மூன்றாவது இடம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ தேர்தல் ஜனநாயகம் அப்படிங்கிறது தேர்தல் நடக்கிறது. பேப்பர் முதல்ல பார்த்தோன்னா தேர்தலில் பார்த்தோன்னா பேப்பர் கொண்டு வர்றது, இதெல்லாம் பாருங்க. நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தோன்னா 1000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். இதை தான் வந்து இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம தேர்தலில் வந்து கொஞ்சம் மாடர்ன் டெக்னாலஜியை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் இப்போ எல்லாம் ஃபோர்ஜரி நடந்துக்கிட்டு இருக்கு, என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய முன்னோர்களான இந்த சோழர்கள் எப்படிப்பட்ட ஒரு முறையை வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து நம்மளுக்கான இந்த ஜனநாயகத்துக்கான ஒரு அடிப்படை. ஒரு கிராமம், ஒரு சாதாரண ஒரு சின்ன கிராமம் கூட எந்த விதமான வசதியும் இல்லாமல் கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு திட்டம். மக்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இருக்கணும் அந்த கிராமத்தை ஆளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸோ இப்படி தான் இப்போ இருக்கக்கூடிய நாட்டிலையும் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் எல்லா கிராமத்தையும் எல்லா மக்களையும் அந்த தலைவர்கள் ஒரே மாதிரி பார்க்குறாங்களா, ஒரே மாதிரி ஆட்சி செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. இப்பொழுது கூட வர இருக்கிறது, இன்னும் 2 மாதங்களில் வந்து தேர்தல். அந்த தேர்தலில் என்னென்ன செய்ய போகிறாங்க நம்மளை வச்சு அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஸோ அன்பிக்கினிய மக்களே, நீங்கள் வந்து நம்ம குடவோலை முறை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோமோ அதை விட முக்கியமான விஷயம் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்களில் நல்ல தலைவர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடியது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம போடக்கூடிய ஒரு ஓட்டில் தான் இருக்குது. தயவு செஞ்சு ஓட்டு போடாமல் வீட்டிலேயே இருந்துடாதீங்க, போங்க. கண்டிப்பாக யார் உங்களுக்கு நல்லவங்க அப்படின்னு மனசாட்சிப்படி தெரியுதோ அவங்களுக்கு உங்களுடைய ஜனநாயக கடமையை கண்டிப்பாக ஒரு ஓட்டின் மூலயமா கண்டிப்பாக செலுத்துங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.